He doesn't like that. If I Korean, I can little bit know Japanese.
It's normal.
I think he was shocked because I couldn't speak Japanese.
Yeah, and anyway, even if you understand the things.
அக்கா, கரண்டி இருக்காக்கா? ஆ.
கொஞ்சம் மேல மூஞ்சி காட்டுங்க. இல்ல, இல்ல, தெரியுது. ஒண்ணும்
ஆனா இங்க இருக்குது.
பெரியப்பா கரெக்டா
கொடுத்துருங்க.
சூடு இல்லாதது குடுமா, வேற குடுமா.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கல், மாட்டு பொங்கல்.
சாப்பிட விடுங்க. One more time.
My brother.
My branded.
Brother.
ஓரியோவுடன் மாசா செஞ்சு காட்டு.
யாரும் பிடிக்க வேண்டாம்.
மூஞ்சி காமிச்சிட்டு போறா கேமரால.
Hello, hello.
சும்மா அந்த உருண்டுட்டுலாம் போகும்.
செக் பண்ணிக்க.
காலைல தெளிவீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நல்லா கோத்துட்டு தான் வரணும்.
அப்ப பெண்களுக்கான லெமன் ஸ்பூன்.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் தான் மீட் பண்ணோம். ஸோ எங்களுக்கு மேரேஜ் வந்து லாஸ்ட் இயர் மேல தான் நடந்தது. ஸோ அப்புறம் கொஞ்ச நாளுக்கு வந்து கொரியாவில் இருந்தோம். அப்புறம் நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஃபுட்டு சேரல, நீங்கள் வந்துட்டோம். ஸோ நான் இங்கே வந்தனால, நான் இங்கே வரணும்னு கேட்டனால இவர் வந்து நானும் உன் கூடயே வர, டெலிவரி வரைக்கும் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. ஸோ இங்கே தான் 3 மந்த்ஸாக இருக்கோம். இவர் இந்த கல்ச்சரை வந்து ரொம்பவே அடாப்ட் பண்ணிக்கிட்டாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. தென் வந்து என்னதான் அங்கே வந்து அட்வான்ஸ்டாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம வில்லேஜ் கல்ச்சருக்கு ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி இவர் அடாப்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஈவன் நம்ம ஃபுட்டுமே இவர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டார். பட் இப்போ நல்லாவே அடாப்ட் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. தென் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன். உண்மையாலுமே இவர் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. இவர் கேட்டுகிட்டே இருந்தார், எப்போ பொங்கல் வரும், நான் தமிழ்நாடு ஃபெஸ்டிவல் பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன், பொங்கல் தான் வந்து ரொம்ப யூனிக் அண்ட் எத்னிக் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அதனால் எனக்கு வந்து அதை செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைன்னு கேட்டுகிட்டே இருந்தார். எப்போ பொங்கல் வரும்னு ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்தே கேட்டுட்டு இருந்தார். ஸோ இன்றைக்கி ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. கபடி விளையாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா யூடியூப்பில் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவருக்கு ரொம்ப ஆசை. அதனால தான் இங்கே வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தாரு. எல்லாத்துலேயும் இவருக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் இவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அப்புறம் நம்ம பக்கத்து வீட்டு பசங்க எல்லாத்துக்கூடயும் வெளியில் போகிறது. அங்கே வந்து கொரியாவில் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அதிகமாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் அந்த ஏஜில் மட்டும்தான். ஃபேமிலின்னு வந்துருச்சுன்னா, மேரேஜ்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபேமிலி அந்த மாதிரி தான் இருப்பாங்க, அதிகமாக மீட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் இங்கே வந்து இவர் வந்து கொஞ்சம் இந்த இந்தியன் கல்ச்சருக்கு ரொம்பவே அடாப்ட் ஆயிட்டாரு. ஈவன் எங்கள் ஃபேமிலி கூடயுமே எங்கள் அம்மா அப்பாவுக்கு இங்கிலீஷ் தெரியலனாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கிலீஷ் பேசி அவங்களுக்கு புரிய வச்சிருவாரு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே. நாங்கள் இப்போ ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ரீசனே இவரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு அண்டு சாக்ரிஃபைஸ் தான். என்னதான் அங்கே வந்து லக்ஸூரியஸாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இவர் மாறிக்கிட்டது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சொல்லுங்க, பொங்கல் நல்வாழ்த்து.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் மக்கள் அனைவருக்கும்.
தமிழ் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே. தமிழ் மக்கள் அனைவருக்கும்
அகைன், ஓகே ஓகே, ஸ்டாப். அனைவருக்கும்.
அனைவருக்கும்.
ம் ம்.
தமிழ் மக்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ம்.
ஓகே. தமிழ் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.